அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது ஃபலூடா தயாரிப்பது எப்படி, இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: 500 மில்லிலிட்டர் பால், அரை மேஜை கரண்டி சப்ஜா விதை அல்லது கசகசா, 2 மேஜை கரண்டி சேமியா, ஐஸ்கிரீம், பாதாம் அல்லது முந்திரி, உலர் பழங்கள், ரோஸ் சிரப், ஜெல்லி மற்றும் தண்ணீர். செய்முறை: பாலை காய்ச்சி அதனுடன் ரோஸ் சிரப் சேர்த்து கலந்து ஆறவிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கவும். சேமியாவை அவித்து வைத்து கொள்ளவும். கசகசா அல்லது சப்ஜா விதையை தண்ணீரில் ஊற வைத்து கொள்ளவும். ஃபலுடா கிளாஸில் சிறிது ஜெல்லி போட்டு அதன் மேல் சப்ஜா விதை ஒரு கரண்டி போட்டு அதன் மேல் சிறிதளவு சேமியா சேர்க்கவும். அதன் மீது பாலை விட்டு விரும்பினால் கலந்து விடவும். அதன் மேல் ஐஸ்கிரீம் வைத்து அதன் மேல் பாதாம் அல்லது முந்திரி, உலர் பழங்கள் மற்றும் சிறிது ரோஸ் சிரப்பால் அலங்கரிக்கவும். சூடான ஃபலூடா தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.